ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நாங்கள் கொஞ்சம் பொருள் தான் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தோம். மாலுக்கு போயிருந்த மக்களே, மாலுக்கு போய் கொஞ்சம் அங்கே வந்து கொஞ்சம் ஆஃபர் பார்த்து எடுப்போம்ல, அப்படி எடுக்கப்போ வெங்காயத்தையும் பெருக்கிட்டு வந்துட்டு காய் கடையில் வழக்கமாக வாங்கியிருக்கலாம். பட்டு ஓகே தான், ஆவரேஜ் ரேட்டு தான், அதோட ரேட்டு தான். அதனால் நாங்கள் வாங்கிட்டு வந்துட்டோம். அப்புறம் கடலை ஐட்டம் சுத்தமாகவே ஒரு கடலையும் இல்லை. ஏன்னா கடலை முக்கால்வாசி நாங்கள் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக இருந்தாலும் சரி, ஈவினிங்காக இருந்தாலும் சரி, ஒரு நேரத்துக்கு கடலை வந்து எடுத்துப்போம் மக்களே. அது கொண்டக்கடலை, வெள்ளை கருப்பு பட்டாணி, நிலக்கடலை அந்த மாதிரி எல்லாத்தையுமே போட்டு பெரக்கி எடுத்தேன் மக்களே. மிக்சடு கடலையும் நாங்கள் அவிச்சு அதில் இது பண்ணி நல்லா மசாலாலாம் போட்டு இப்படிலாம் சாப்பிடுவோம். அது வந்து அப்புறம் பொட்டு கடலையும் கொஞ்சம் வாங்கியிருந்தேன். பயங்கர ரேட்டு, போன வாட்டியை விட இந்த வாட்டி எனக்கு என்னமோ ரொம்ப ரேட்டாக இருந்துச்சு. பட்டு பார்த்தேன், பார்த்துட்டு நம்மளுக்கு எங்கே வாங்கினாலும் எந்த பொருள்னாலும் ரேட்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ஆஃப் கேஜி அந்த மாதிரி மட்டும் பெருக்கிக்கிட்டே மக்களே. பச்சை பட்டாணி அரை கிலோ எடுத்தேன். அப்புறம் வெள்ளை கொண்ட கடலை அரை கிலோ எடுத்தேன். கருப்பு கொண்ட கடலை எடுக்கலை மக்களே, அது கொஞ்சம் இருந்துச்சு, கால் கிலோ போல் இருந்துச்சு. அதனால் அது காலியானதுக்கப்புறம் அடுத்த ஷிஃப்ட்டில் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கலை. அதுக்கப்புறம் பாஸ்தாவும் நம்மகிட்ட தீர்ந்துட்டு லாஸ்ட் ஒரு வீடியோவில் பாஸ்தா போட்டிருப்பேன். அப்புறம் லிவிஸ்டா வழக்கமாக ஆஃபர் போட்டிருப்பாங்க, 300 ரூவா ஒரு பேக்கேஜ், ஆனால் 2 தருவாங்க மக்களே. ரொம்ப லாபமாக இருக்கும். கொஞ்ச நாளுக்கு அப்புறம் டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும் பார்த்துக்கோங்க. இது பார்த்திங்க அப்படின்னா 230 ரூபா ஒரு பேக்கேஜ். பட் ஆஃபர் வந்து போயிட்டான், திங்கக்கிழமைக்கு அப்புறம் தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. பட் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பளமும் தீர்ந்து போச்சு. அப்பளம் இல்லைன்னா ஏதாவது பருப்பு குழம்பு அந்த மாதிரி ஏதாவது வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பளம் எடுத்தேன். பட் அப்பளம் எனக்கு ஆச்சி அப்பளம், தயவுசெய்து இந்த அப்பளம் எடுக்காதீங்க மக்களே. உண்மையிலே டேஸ்ட்டு நல்லாவே இல்லை, எனக்கு பிடிக்கவே இல்லை. எனக்கு ஒரு மாதிரி பரபரன்றதான் பிடிக்காது பார்த்துக்கோங்க. இந்த அப்பளம் அந்த மாதிரி டேஸ்ட்டில் தான் இருந்துச்சு. அப்பளம் வந்து பொரிச்சோன்னே இந்த கல்யாண வீட்டிலலாம் வைப்பாங்க, ஹோட்டல்லலாம் தருவாங்க, அந்த மாதிரி அப்பளம் இருக்கணும் மக்களே. இது என்னமோ மாதிரி டேஸ்ட்டில் இருந்துச்சு, ஏன்டா எடுத்தோன்னு ஆகிப்போச்சு. சரி பரவாயில்ல, அதை காலி பண்ணோம். அப்புறம் பெரிய வெங்காயம் எடுத்துகிட்டு வந்தேன் மக்களே, 1 கிலோ எடுத்துகிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் நம்ம வந்து இனிமேல் எல்லாத்தையுமே ஒவ்வொரு இடத்துல வந்து வைக்கணும். வச்சதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு அடுத்த வேலை. திங்ஸை வாங்கிட்டு வர்றது ஒரு வேலைன்னா அதை அடுக்கிறது ஒரு வேலை பார்த்துக்கோங்க. இது வந்து நான் இப்போது ஒரு கட்டைப்பையில் எடுத்தேன்னா இது ஒரு கட்டை, இதுக்கு இன்னொரு கட்டைப்பையில் கொஞ்சம் திங்ஸ் இருக்குது. அதில் தான் மக்களே நம்ம வந்து நிறைய அந்த ஐட்டங்கள், இந்த கொண்டக்கடலை ஐட்டங்கள் நிறைய அதுக்குள்ளே தான் கிடக்குது. 2 பேக்காட்டும் நாங்கள் அப்படியே எடுத்துகிட்டு வந்துட்டோம். இவ்வளோ தான் வாங்குறது, ஏன்னா இவ்வளோ தான் இல்லை. அதனால் பேலன்ஸ் மட்டும் நம்ம இது பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் டீ தூளுமே தீர்ந்து போய், டீ தூள் நாங்கள் வந்து இந்த மாதிரி ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ அப்படின்னு போடுவாங்க. ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ போடுறாங்க. பட் அது ஒன்றுமே 300 ரூவா 400 ரூவா அந்த மாதிரி இருந்துச்சுன்னா இன்னொரு ஃப்ரீ கொடுக்க தானே செய்வாங்க. அதனால் இது வந்து 230 ரூபா, ஒன்று எடுத்தால் ஒன்று. இது அந்த 500 கிராம் அந்த ரேட்டில் இருந்துச்சு. பட் ஓகே தான் எங்களுக்கு அப்படின்னு தோணுச்சு. இது கொஞ்ச நாளுக்கு ஓடும் மக்களே, ஒரு மாதத்துக்கு கூடுதலே ஓடும் பார்த்துக்கோங்க. 2 பேக்கேஜ் இருக்கா, இது கொஞ்சம் சாரி மக்களே, 500 இல்லை 140 ரூபா, 250 கிராம் பார்த்துக்கோங்க. ஒரு 140 ரூபாவா, ஒன்று எடுத்தால் ஒன்று ஃப்ரீ, அதாவது 1/4 கிலோ அந்த ரேட்டில் இருக்குது. போதும் தான் நம்மளுக்கு. அதுக்கு அந்தெல்லாம் எடுத்தாச்சு. சரி, எப்படி டேஸ்ட் எப்படி இருக்குது, நாங்கள் இது யூஸ் பண்ணதில்லை, இந்த ஃப்ளேவர் இப்போ தான் வாங்கியிருக்கோம். அதனால் இப்போ அதில் ஆச்சி இதில் வந்து ஒரு பேக்கேஜ் எடுத்தேன். ஏன்னா நம்மளுக்கு கோதுமை மாவு தீர்ந்துட்டு, தேங்காய் முக்கிய மக்களே, நம்மளுக்கு எங்கே போனாலும் தேங்காய் 2 தான் எடுப்பேன். 2 காலியானதுக்கப்புறம் தான் அடுத்து வாங்குவேன். ஏன்னா அது தேங்காய் உள்ளே ஒரு மாதிரி ஆயிரும். அதனால் இது வந்து ரேட்டு கீழே போட்டிருக்காங்க. மேலே வந்து 1 கேஜிக்குள்ளே ரேட் தான் போடுவாங்க. அதுக்கு கீழே தான் நம்மளுக்கு ஃபிக்ஸட் ரேட், அதாவது நம்ம வாங்கியிருக்கிற ரேட் அப்படி போடுவாங்க. க்ரீனு பெனட்டு, இது வந்து பச்சை பட்டாணி மக்களே. இதுக்கு முன்னாடி எடுத்தது வெள்ளை கொண்ட கடலை. இது வந்து பன்னீர் எடுத்தேன், பன்னீர். அதுக்கப்புறம் என் பையனுக்கு ஸ்ட்ராபெரி ரொம்ப பிடிக்கும். பட் ஸ்ட்ராபெரி வந்து ரேட்டு வந்து கொஞ்சம் அந்த கடையில் ஃப்ரூட்ஸ் கடையில் வச்சுருப்பாங்க, அதுதான் வச்சுருந்தாங்க. அது 240 ரூபாவாம். அதனால நான் வந்து ஃப்ரூட்ஸ் கடையிலே வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். இது வந்து பூண்டு தீந்து போச்சு, இது அவசரத்துக்கு எடுத்தேன். 1/4 கிலோ வந்து 90 ரூபா அப்படிங்கிற இதில் எடுத்தேன். நல்லா அந்த காட்டமாக இருக்குமே, கொடைக்கானலில் வச்சுருப்பாங்கள்ல காட்டம் பூண்டு, அந்த சோப்பு கலரில் இருக்குமே அந்த பூண்டு இப்போதைக்கு போதும். அதுக்கப்புறம் ஹோல்சேலில் போய் நம்ம பிறவு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சோண்டு இப்போ தேவைக்கு மட்டும் எடுத்துக்கிட்டேன். ஹோல்சேலில் எடுத்து நம்ம 1 kg 2 kg வாங்கி போட்டோன்னா அது கொஞ்ச நாள் கிடக்கும். அது ஹஸ்பண்ட் தனியாக போகும்போது வாங்கிட்டு வந்துடுவாங்க. இது நாங்கள் எல்லோரும் சேர்ந்து போனதுனால தேவையானது மட்டும் எடுத்தோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஸ்நாக்ஸ் எடுத்த மக்களே, பிஸ்கட்டு அந்த மாதிரி ஐட்டம் எடுத்தேன். அதை வந்து ஃபஸ்ட்டே எடுத்து உள்ளேருந்து கொண்டு போய் ஒளிச்சு வச்சுட்டேன். அதை நான் உங்கள்கிட்ட காமிக்கலை. ஏன்னா எல்லாத்தையும் பிச்சு ஒரு பிஸ்கட்டு திங்கிறேன்னு சொல்லிட்டு எல்லா பிஸ்கட்டும் பிச்சு நாசமாக்கிடுவாங்க. இந்த எங்கள் வீட்டில் அப்படி தான் நடக்குது. ஸ்கூலுக்கு வச்சு கொடுக்குறது அப்புறம் ஒன்றும் இருக்காது. அதனால் எடுத்து ஃபஸ்ட்டே பேக்கேஜ் எடுத்து வச்சுட்டு நான் வந்து இப்போ எல்லாத்தையுமே தட்டணும் மக்களே. பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கே தெரியும், எல்லாமே டப்பர டப்பெல்லாம் வெறுமனையாக தான் இருக்குது. கடலை எதுவுமே ஒன்றுமே இல்லை. நான் எல்லாத்தையுமே நம்ம ஸ்டோர் பண்ணுவோம். நான் சீனியும் 1 kg எடுத்தேன் பார்த்துக்கோங்க. சீனி நம்மளுக்கு தீர்ந்துச்சு. இந்த வாட்டி ரேஷன் கடையிலுமே சீனி நான் இந்த வாட்டி அரிசி மட்டும் தான் வாங்கினேன், சீனி வாங்கினேன். நம்ம நான் ஒரு மாதம் விட்டு விட்டு தான் ஜாமான் வாங்கிட்டு இருக்கோம். நம்ம நெக்ஸ்ட் மந்த் தான் வாங்கணும். அதனால் நான் கடையிலே எடுத்துகிட்டு வந்துட்டேன். டீ தூள் பார்த்திங்களா இவ்வளோ தான் இருக்குது. அதனால தான் டீ தூளே எடுத்தேன். அப்புறம் நம்மளுக்கு காலியாகிறதுக்கு முன்னாடி எனக்கு அந்த திங்ஸை வாங்கினா தான் திருப்தியாக இருக்கும். அது முன்னாடியே வாங்கி வச்சிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு குழப்பம் இல்லாமல் வேலைலாம் ஓடும். இது பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஒரு டப்பா எல்லா டப்பா எம்டி, எம்டியோ எம்டி, ஃபுல்லாக எம்டி. அதுக்கப்புறம் எல்லாத்தையும் ஸ்டோர் பண்ணிவிட்டேன் பார்த்திங்கன்னா வெள்ளை கொண்ட கடலை, அப்புறம் கருப்பு கொஞ்சம் இருந்துச்சு. அதனால நான் வந்து அதை வாங்கலை, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் பச்சை பயிறு எடுத்தேன். அப்புறம் நிலக்கடலை, அப்புறம் பச்சை பட்டாணி, டால்லாம் இருக்குது மக்களே. அதனால் அது எடுக்கலை. நான் ஆல்ரெடி கொஞ்சம் ரேஷன் கடையில் இருந்து வாங்குறது நான் எப்போவுமே வச்சுருப்பேன். அதை வந்து மிஸ் பண்ண மாட்டேன். அது சூப்பராக இருக்கும் மக்களே. ரேஷன் கடையில் போடுறது நல்லா பள பளன்னு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நான் மற்றபடி சிறு பயிர் வந்து நான் கண்டிப்பாக வெளியே தான் எடுப்பேன்.
மற்ற திங்ஸ் எல்லாமே ஓரளவுக்கு இருக்குது. சீரகம், கடுகு அந்த ஐட்டங்கள் எல்லாமே இருக்குது. மித்த இந்த இதர ஐட்டங்கள் தான் இல்லை. அதுக்கப்புறம் நம்ம அப்பளக்கட்டு வைக்கிற எல்லாத்தையுமே அந்தந்த இருக்கிற இடத்துல நம்மளுக்கு வச்சா தான் திருப்தியாகவுமே இருக்கும். நான் வந்து அப்பளக்கட்டை எடுத்து அதோட இடத்துல வச்சுட்டு டீ தூள் இருக்குல்ல, நம்ம காப்பி தூள், அதையுமே ஒரு பாக்ஸில் நம்ம தட்டி வைக்கணும் மக்களே. காப்பி தூள் வந்து தட்டி வச்சு ஃபஸ்ட்டு நல்லா தான் இருக்கும். அப்புறம் அடியில் போகும் பார்த்திங்களா, அப்போ வந்து இது ஒரு மாதிரி தண்ணி பட்டு நல்லா ஃபுல்லாகவே ஸ்ப்ரெட் ஆகி சுருண்டு போயிடும். அது எதுக்கு தெரியுமா, மேலே அந்த காற்று வந்து அதிகமாக அதிகமாக அது வந்து இதாயிரும். நான் இதில் தான் அப்பளக்கட்டெல்லாம் போட்டு வச்சுருப்பேன். இது இன்னும் நான் நீட்டாக தான் மக்களே இந்த இடத்துல வச்சேன். என் பொண்ணு வந்து தூக்கி எல்லாத்தையும் தூக்கி வீசி அங்கங்கே இருந்து இதெல்லாம் ஷிஃப்ட் பண்ணி என்னெல்லாமோ பண்ணிடுவா. பழைய அப்பளக்கட்டு, இந்த அப்பளக்கட்டு உண்மையில நல்லாயிருக்கு. இந்த அப்பளக்கட்டை வாங்கிக்கோங்க, அது வாங்காதீங்க. இது வந்து என்னமோ நான் வந்து அந்த ஆச்சியில் அந்த அப்பளக்கட்டை நான் எடுக்கவே மாட்டேன், எனக்கு பிடிக்கவே இல்லை. அதுக்கப்புறம் இதில் வந்து நம்ம கொஞ்சம் இந்த வரமிளகா அந்த மாதிரிலாம் வச்சுருக்கேன். வரமிளகா அந்த காய வச்சு வச்சுருப்பாங்கள்ல, மோர் வத்தல், அதுக்கப்புறம் கோவக்காய் காய வச்சது, அப்புறம் அந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் வாங்கி வச்சுருக்கேன். அது அப்பப்போ அந்த கஞ்சி குடிக்கிறதுக்கு, சிலது வந்து பருப்பு குழம்புக்கும் நல்லாயிருக்கும், அப்புறம் தயிர் சாதத்துக்கும் நல்லாயிருக்கும். அதனால் இப்படி வாங்கி வச்சுருக்கேன். மோர் வத்தல்லாம் கொஞ்சம் ஆல்ரெடி ஃபஸ்ட்டு கொஞ்சம் நிறையா வாங்கியிருந்தோம். இப்போ வந்து இந்த போன வாட்டி நாங்கள் மாலுக்கு போயிருந்தப்போ பெரிய பேக்கேஜ் எடுத்தோம். அதில் உள்ளது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் சாப்பிட்றத விட எங்கள் வீட்டில் ஹஸ்பண்ட் நல்லா சாப்பிடுவாங்க, அதனால் அது மெயினாக வாங்கியிருக்கேன். இதுலேயும் கொஞ்சம் இருக்குது மக்களே. இது குட்டி குட்டியாக இருக்கா, இது வந்து பையன் நல்லா விரும்பி சாப்பிடுவான். அவனுக்கு ஸ்கூலுக்குமே அப்பளம் குட்டி குட்டி வட்டமாக குட்டி குட்டியாக இருக்கும் பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி பொரிச்சு வச்சிங்கன்னா பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி பொரிச்சு வைப்பேன். நம்ம அப்பளக்கட்டெல்லாம் நம்ம தனி பாக்ஸில் போட்டு வச்சுருவோம். அப்புறம் நம்ம வந்து அந்த காப்பித்தூள் பேக்கேஜ் வந்து லிவிஸ்டா நீங்கள் யூஸ் பண்ணிங்களான்னு எனக்கு தெரியல, நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். எனக்கு அந்த காஃபியோட டேஸ்ட் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நாங்கள் எப்போ போனாலும் அந்த லிவிஸ்டா எடுக்காமல் வர மாட்டோம். ஆனால் என்ன இந்த வாட்டி ஒன்று தான் கிடச்சிச்சு, ஆஃபர் இல்லாமல் போச்சு. நெக்ஸ்ட் டைம் வந்து ஆஃபர் வந்துடும் அப்படின்னாங்க. அதுக்காக நாங்கள் இப்போ வாங்காமலா போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அக்கா நான் கேட்டிருக்கேன், ஆஃபர் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. பட் ஓகே, நாங்கள் இப்போதைக்கு இது போதும் அப்படின்னு சொல்லிட்டு நான் தான் சின்ன பேக்கேஜ் எடுக்கட்டான்னு கேட்டாங்க. ஹஸ்பண்ட் வந்து இல்லை பெருசாக எடு, மறுபடியும் நம்ம அடுத்து தேவைகள் வரும், அடுத்து நம்ம பைசா செலவழிக்க தானே செய்வோம், அது ஒரே பேக்கேஜாக போடு. அதனால் ஒரே இதாக நான் வாங்கிட்டேன். இதுவே கொஞ்ச நாளைக்கு ஓடும் போதும் தான். நம்ம அதுக்கப்புறம் தீர்ந்ததுக்கப்புறம் அடுத்த கதையை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஒரு வாரத்துக்கு தேவையானது ஓரளவுக்கு வாங்கினாலும் ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்கிறேன். அடுத்து ஒரு ரெண்டாவது வாரம் ஆகும்போது நம்ம அந்த பொருளை வந்து கொஞ்சம் அதிகமாக எடுத்ததுன்னா இருக்கும்ல அடுத்த வாரத்துக்கும். நம்ம ஒரு வாரத்துக்கு தேவையான அடுத்த வாரம் மறுபடியும் அதே பைசா தான் போடணும். அது எதுக்கு வீண் வம்பு அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தாச்சு மக்களே. அப்புறம் மஞ்சள் தூளுமே கொஞ்சம் காலி ஆகிட்டு, அதனால் நான் மஞ்சள் தூளுமே கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். எது எது காலியாகுதோ அதை அதை மொத்தமாக நம்ம எடுக்கவே கூடாது மக்களே. அப்பப்போ நம்ம வாங்கி போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அப்பப்போ ஸ்டோர் ஆயிரும். மொத்தமாக நம்ம எடுக்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு 5000 10,000 தான் வந்துடுங்க. அது எதுக்கு நம்ம அப்பப்போ வாங்கும்போது நம்ம ஃபுல்லாகிட்டே இருக்கும்போது அந்த அமௌண்ட் வந்து 50 ரூபா 40 ரூபா அப்படி போகும். ஆனால் வந்து அது ரொம்ப நம்மளுக்கு கடினமாக தெரியாது. நம்மளுக்கு வீட்டுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்த மாதிரி இருக்கும். அப்படி யோசித்தா இப்படி, இப்படி யோசித்தா அப்படியே நம்ம மனுஷனோட மனசே இந்த குரங்கு மனசுன்னு சொல்லுவாங்கள்ல, நான் ஒன்று அப்படி ஷிஃப்ட் ஆனேன்னா அடுத்து அது இல்லாமல் லாபம் இல்லை, இதான் லாபம் அப்படின்னு நான் மாறிடுவேன் மக்களே. என்னோடய மைண்டு வந்து எது நம்ம லாபம்னு நினச்சி போகிறோமோ அது அதுக்கப்புறம் அது போர் அடிச்சிருமோ, அடுத்து இதுக்கு நம்ம மாதம் வாங்குறது தாங்க நம்மளுக்கு லாபம், நம்ம இப்படி வாங்குவோம் அப்படின்னு நினச்சி இப்படி வந்தால் இல்லை இல்லை நீங்கள் அப்பப்போ வாங்கிட்டு வாங்க அப்போ தான் அதான் லாபம் அப்படின்னு சொல்லி 2 மாதம் எப்படின்னா 2 மாதம் அப்படின்னு நம்ம மனசு மாறும். இது வந்து வீட்டில் உள்ள மிட்டாய் தான் தூக்கி பிள்ளைங்க தூக்கி உள்ளே போட்டு வச்சுருக்காங்க. நான் அவங்களுக்கு சாப்பிட கொடுத்தேன், அவங்க எதில் கொண்டு போட்டிருக்காங்க அது பாருங்கள், திங்ஸுக்குள்ளே கொண்டு போட்டிருக்காங்க. ஓரளவுக்கு எல்லாத்தையுமே அரேஞ்ச் பண்ணிவிட்டேன். உங்கள்கிட்ட பேசிகிட்டே இருந்தாலே பாதி வேலை முடிஞ்சிடும் எனக்கு. பாஸ்தாவுமே ஒரு இதில் நம்ம தட்டி வச்சிட்டோன்னா முடிஞ்சிடும் வேலை. இவ்வளோ பாத்திரம் இருக்குது, இவ்வளோ பாத்திரத்தை போட்டுட்டு தான் போனேன். எப்பவும் பாத்திரத்தெல்லாம் நம்ம விளக்கி வச்சுட்டு வெளியே போகும்போது திருப்தியாக இருக்கும். பட் கொஞ்சம் பாத்திரங்கள்லாம் நான் போட்டுட்டு போயிட்டேன். பாத்திரத்தை பார்த்தாலே தலை சுற்றுது மக்களே. அதுக்கப்புறம் இது எல்லாத்தையுமே ஒவ்வொரு இதில் நம்ம தட்டி வச்சோன்னா நம்மளுக்கு எல்லா வேலையும் முடிஞ்சிடும் பார்த்துக்கோங்க. அப்புறம் ரொம்ப ஃப்ரீ ஆயிடலாம். இல்லைன்னா எடுத்து வைக்கணும் எடுத்து வைக்கணும்னு மைண்டில் தோணிக்கிட்டே இருக்கும். அவ்வளோதான் மக்களே, பாய்.